திருச்சியில் நில அலுவலர் இரண்டு பேர் லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். இருவர் கைது செய்யப்பட்டது அதிகாரிகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுகா பொன்னுசங்கம்பட்டியை சேர்ந்த முருகேசனுக்கு சொந்தமான சுமார் முப்பத்தி ஒரு சென்ட் புன்செய் நிலத்தை அளந்து கொடுத்ததற்கும், உட்பிரிவு பட்டா கிடைக்க ஏற்பாடு செய்து கொடுத்ததற்கும், எஃப்எம்பி கிடைக்க ஆவணம் செய்வதற்கும் திருச்சி துறையூர் தாலுகா பொன்னுசங்கம்பட்டி கிராமத்திற்குரிய உரிமம் பெற்ற நில அலுவலர் ராஜா, அவர் தந்தை பெரியண்ணன் என்பவரை அணுகிய போது கடந்த பத்தாம் தேதி ராஜா லஞ்ச பணமாக ஐந்தாயிரம் கேட்டுள்ளார். அதன் தொடர்ச்சியாக நேற்று பதினோராம் தேதி முருகேசன் என்பவர் திருச்சி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதினோராம் தேதி காவல் ஆய்வாளர்கள் சக்திவேல், பாலமுருகன் மற்றும் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட பொறி வைப்பு நடவடிக்கையின் போது பொன்னுசங்கம்பட்டி கிராமத்திற்குரிய உரிமம் பெற்ற நில அலுவலர் ராஜா லஞ்ச பணமாக ஐந்தாயிரத்தை முருகேசனிடமிருந்து பெற்று வைத்திருந்த போது கையும் களவுமாக பிடிபட்டுள்ளார். இது தொடர்பாக திருச்சி துறையூர் தாலுகா குறுவட்ட அலுவலர் அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதேபோல் திருச்சி ஏர்போர்ட் கபரஸ்தான் தெரு வள்ளுவர் நகரில் வசித்து வரும் பசீர் அகமது மனைவி ராபியா என்பவர் திருச்சி மாவட்டம் கொட்டம்பட்டி விமன் விகார் மனை எண் நாலை தனது கணவர் பெயரில் வாங்கி அதை சாத்தனூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக தனிப்பட்டா வேண்டி திருச்சி கிழக்கு தாலுகா அலுவலகத்தில் நில அளவை உதவி ஆய்வாளர் தையல் நாயகி என்பவரை கடந்த பத்தாம் தேதி ராபியாவை சந்தித்த போது பதிமூணாயிரம் லஞ்சம் கேட்டுள்ளார். அதன் தொடர்ச்சியாக நேற்று பதினோராம் தேதி ராபியா திருச்சி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதினோராம் தேதி காவல் துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன், காவல் ஆய்வாளர்கள் பிரசன்னா வெங்கடேஷ், சேவியர் ராணி, திரு பீட்டர் மற்றும் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட பொறிவைப்பு நடவடிக்கையின் போது திருச்சி கிழக்கு தாலுகா அலுவலக நில அளவை சார் அலுவலர் தையல் நாயகி என்பவர் லஞ்ச பணம் பதிமூன்றாயிரத்தை ராபியாவிடமிருந்து பெற்று வைத்திருந்த போது கையும் களவுமாக பிடிபட்டுள்ளார். இது தொடர்பாக திருச்சி கிழக்கு தாலுகா அலுவலகத்தின் நில அளவு பிரிவில் விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒரே நாளில் இரு அலுவலர்கள் பிடிபட்டது அதிகாரிகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.